EPDP கட்சியினுடைய தலைவரும் முன்னாள் அமைச்சருமாகிய டக்ளஸ் தேவானந்தா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார். அந்த கடிதத்தில் வந்து அவர் என்ன கோரிக்கை வைத்திருக்கிறார் என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். உங்களால் சிலவேளை நம்ப முடியாமல் கூட இருக்கும், இப்படியெல்லாம் டக்ளஸ் கடிதம் போட்டுக்காரா என்று சொல்லி. எனவே அது குறித்து விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். இன்று இடம்பெற்ற வாகன விபத்தில் வவுனியா மாவட்டத்தைச் சேர்ந்த 2 இளைஞர்கள் வந்து உயிரிழந்திருக்கின்றார்கள். அது குறித்த விவரங்களையும் பார்க்கலாம். மலையக மக்களுக்கு 2000 வீடுகளை வழங்குகின்ற ஒரு நிகழ்விலே இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். அது குறித்த விவரங்களையும், ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசாவும் இணைந்து அடுத்த மாதம் ஊர்வலம் ஒன்று போகிறார்களாம், அதனுடைய விவரங்களையும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும், அத்துடன் கேலிச்சித்திர பகுதியில் விமல் வீரவன்சவுடன் சம்பந்தப்பட்ட ஒரு கேலிச்சித்திரம், ஒரு பாம்புக்கு பாலூட்டி வளர்க்கிறார் விமல் வீரவன்ச, அதுக்கு பிறகு என்ன நடக்கிறது என்பது சம்பந்தமான ஒரு கேலிச்சித்திரம், எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை நேர செய்திகளுக்கு உங்களை வரவேற்கின்றேன். முன்னாள் அமைச்சரும் EPDP கட்சியினுடைய தலைவருமாகிய டக்ளஸ் தேவானந்தா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார். ஒரு வேண்டுகோள் கடிதம் என்று சொல்லலாம். தனக்கு வந்து நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும் என்று சொல்லி வேண்டுகோள் வச்சு கடிதம் ஒன்று போட்டிருக்கிறார். இந்த டக்ளஸ் தேவானந்தா கடிதம் போட்டது சம்பந்தமாக நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்க விரும்புகிறேன். அதை வந்து செய்தியை சொல்லிட்டு பிறகு அந்த கேள்வியை கேட்கிறேன். இந்த கடிதத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், போன மாதம் EPDP கட்சியில் இருந்த ஒரு ஆள் வந்து ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தி, அவருடைய பேர் வந்து சதா என்று நினைக்கிறேன், அவர் வந்து ஒரு ஊடக சந்திப்பு ஒன்று நடத்தி சில பல ரகசியங்களை வந்து வெளியில விட்டிருந்தவர். அதாவது EPDP கட்சியால் செய்யப்பட்ட படுகொலைகள், கடத்தல்கள், காணாமல் போதல்கள்னு சொல்லி ஒரு பெரிய பட்டியல் இருக்குதானே, அது எல்லாத்தையும் வந்து உறுதிப்படுத்துகிற விதமாக EPDP கட்சியில இருந்த ஒருத்தரே வெளியில வந்து இன்னென்ன கொலைகளுக்கு வந்து இவர்கள் தான் காரணம், இப்படி இப்படித்தான் இதெல்லாம் நடந்தது என்று சொல்லி உள்வீட்டு கொலைகள் மற்றது வெளியில நடந்த கொலைகள் என்று சொல்லி எல்லாத்தினுடைய பட்டியலையும் வந்து வெளியிட்டிருந்தவர். போன மாதம் செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தி இந்த விவரங்களை வெளியிட்டிருந்தவர். இப்ப டக்ளஸ் தேவானந்தா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அனுப்பின கடிதத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, அந்த ஊடக சந்திப்பில் அவர் சொன்னதெல்லாமே வந்து பொய், அதுல வந்து எதுவுமே உண்மை கிடையாது, நாங்க வந்து எந்த விதமான குற்றச்செயலையும் ஈடுபடையல, எங்களுக்கு இந்த கொலையண்டா என்னண்டே தெரியாது, படுகொலைகள் செய்கிறது, உள்வீட்டு படுகொலைகள் செய்கிறது, இது எதுவுமே எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி, எனவே தனக்கு ஒரு நீதி வேண்டும், நியாயமான விசாரணைகள் வேணும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு கடிதம் அனுப்பி வச்சிருக்கின்றார் டக்ளஸ் தேவானந்தா. அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தையும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி தான் வந்து அப்போதைய போலீஸ் மா அதிபர்கிட்ட ஒரு முறைப்பாடு ஒன்று செய்தவராம். இந்த மாதிரி தன்னில் வந்து பொய்யான குற்றச்சாட்டுகள் வருது என்று சொல்லி அப்பயே முறைப்பாடு செய்தவராம் 2020ஆம் ஆண்டு.
அதுக்கு வந்து பொலிஸ்மா அதிபர், அப்போதைய பொலிஸ்மா அதிபர் வந்து கூப்பிட்டு தனக்கு வாய் மூலமா சொன்னவராம், இந்த குற்றச்சாட்டுகள்ல உண்மை இல்லை, அதெல்லாம் தூக்கி அங்கால போட்டுட்டு பேசாம இருங்கோ, உங்களில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை என்று சொல்லி வாய் மூலம் சொன்னவராம் என்று சொல்லி அதையும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டு ஜனாதிபதிக்கு கடிதம் போட்டுக்கார். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் 2020ஆம் ஆண்டுல ஆட்சியில் இருந்தது யார்? அப்போதைய பொலிஸ்மா அதிபராக இருந்தவரார். அவர் வந்து கட்டாயம் டக்ளஸ் தேவானந்தா சார்பாக தான் பதில் சொல்லுவார். அதுவும் வாய் மூலம் சொல்லியிருக்கார், எழுத்து மூலம் கொடுக்காம வாய் மூலம் சொல்லியிருக்கார். எனவே இதெல்லாத்தையும் ஒரு ஆதாரம் என்று குறிப்பிட்டு ஜனாதிபதிக்கு கடிதம் போட்டுக்கிறார். இனி ஜனாதிபதி இந்த கடிதத்துக்கு மேலே என்ன நடவடிக்கை எடுப்பார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். சரி, அதெல்லாம் கிடக்கட்டும். இந்த கடிதத்தில் அவர் எழுதிக்கிற விஷயங்களை பார்க்கக்குள்ள ஒரு விஷயம் தெள்ள தெளிவாக விளங்குது. என்னென்று சொன்னால், அதாவது கடந்த 30-35 வருஷமாக டக்ளஸ் தேவானந்தா இந்த களத்திலேயே இருக்காமல் எங்கேயோ ஒரு மலை உச்சியில போயிட்டு தியானம் செய்த மாதிரி, தான் அப்படித்தான் இருந்த மாதிரி தான் அந்த கடிதத்தில் எழுதிக்கார். தனக்கும் நாட்டில் நடந்த சம்பவங்களுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி அந்த கடிதத்தில் எழுதிக்கார். சரி, இதுதான் செய்தி. இப்போ நான் சொன்னதான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்க போறேன்னு சொல்லி, அது என்ன கேள்வி என்று சொன்னா, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா டக்ளஸ் தேவானந்தாக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை, அவர் வந்து எந்த ஒரு அமைச்சு பொறுப்பிலே எதுலேயுமே இல்லை. ஒருவேளை இப்ப ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தா கட்டாயம் டக்ளஸ் தேவானந்தா அமைச்சராகி இருப்பார். அவர் இப்ப அமைச்சராக இருந்தால் இந்த மாதிரி கடிதம் எழுதி கொண்டிருப்பாரா? இந்த சதான்னு சொல்லப்படுற நபருக்கு எதிராக ஒரு கடிதம் எழுதுவாரா எனக்கு நீதி கிடைக்கணும் என்று சொல்லி, அல்லது அந்த சதாண்ட நபரை வந்து என்ன செய்திருப்பார்? இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். இருந்த போதிலும் கூட டக்ளஸ் தேவானந்தா தனக்கு நீதி வேணும் என்று கேட்டு கடிதம் போட்டுக்கிறது வந்து ஆச்சரியமா தான் இருக்கு. மலையக மக்களுக்கு 2000 வீடுகள் திட்டத்தினுடைய தொடக்க நிகழ்வு இன்று இடம்பெற்றது. பதுளையில், பதுளை பண்டாரவளையில் இருக்கின்ற ஒரு பொது விளையாட்டு மைதானத்தில் இன்று இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இதிலே சிறப்பு விருந்தினராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கலந்து கொண்டு அந்த வீட்டு பயனாளர்களுக்குரிய பத்திரங்களை வழங்கி வைத்தார். அதாவது வீடுகள் கட்டி வீடுகள் கொடுக்கையில வீடுகள் அமைக்கிறதுக்கான அந்த உறுதி பத்திரம் என்று சொல்லி, அப்ப அதை பெற்றுக்கொண்டவர்களுக்கு இனி மிக விரைவில் வீடுகள் அமைச்சு கொடுக்கப்படும் என்று சொல்லி அந்த ஒரு நிகழ்வில் தான் கலந்து கொண்டவர். எனவே இன்று ஒரு சிறப்பான நிகழ்வாக அது இடம்பெற்றது. உங்களுக்கு தெரியும், மலையக மக்களுக்கு வந்து நீண்ட காலமாக, அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தோட்டங்களில் வேலை செய்கிற தோட்ட தொழிலாளர்களுக்கு வந்து நீண்ட காலமாக ஒரு ஒழுங்கான குடியிருப்பு இல்லாமல், ஒரு அடிப்படை வசதிகளே இல்லாமல் மிக நீண்ட காலமாக அந்த மக்கள் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்திய அரசாங்கத்தினுடைய உதவியோட கட்டம் கட்டமாக அவர்களுக்கு வீடுகள் அமைச்சு கொடுக்கிற பணி வந்து ஆரம்பிக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு நிகழ்வில் தான் இன்று ஜனாதிபதி கலந்து கொண்டு இந்த பத்திரங்களை வழங்கி வைத்திருக்கின்றார். இதுக்கிடையில வந்து இன்றைக்கு காலமே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஒரு இடத்துல வந்து வாக்கிங் போயிருக்கிறார், நடைப்பயணம் போயிருக்கிறார். ஷோர்ட்ஸும் போட்டுக்கொண்டு காய்ச்சட்டையும் போட்டுக்கொண்டு ஒரு வாக்கிங் போன ஒரு வீடியோ வந்து இப்போ சமூக வலைத்தளங்களை வந்து வைரலாக பரவி கொண்டு வருது. அப்படி வந்து காலமாக வாக்கிங் போகக்குள்ள வந்து அந்த வீதியோரமாக நின்ற சில மக்களையும் சந்திச்சு அவர் கலந்துரையாடிப்பட்டு போனது வந்து அந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ வந்து இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி கொண்டு வருது.
இதுல இன்னும் ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, இப்ப மலையக மக்களுக்கு 2000 வீட்டு திட்டம் ஆரம்பிச்சு வைக்கப்பட்டிருக்கிற செய்தியை கேட்கக்குள்ள உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்குத்தானே? எல்லாருக்குமே மகிழ்ச்சியா இருக்குத்தானே? அப்படி இருக்கும்போது ஆனா அரசியல்வாதிகளுக்கு வந்து அது மகிழ்ச்சி இல்லை. எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு என்ன வயிற்றுக்குள்ளதா புகைகிறதோ என்னவோ தெரியல. ஜீவன் தொண்டமான் இருக்கார் தானே, அவர் ஒரு அறிக்கை விட்டுக்கார், இது என்ன வீடுகளா, இது வந்து சும்மா பேப்பர் தானே கொடுத்தவர் என்று சொல்லி. பேப்பர் தான் கொடுத்தவர், அந்த நிகழ்வு தான். இப்பதான் பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, இனி தான் வீடுகள் கட்டப்படும். அது தெரிஞ்சு கொண்டு கூட அறிக்கை விட்டுக்கார், என்ன வீடா கொடுத்தவர் இல்லை தானே, பேப்பரானே கொடுத்தவர் என்று சொல்லி அதுக்கு ஒரு அறிக்கை விட்டுக்கார். நான் நினைக்கிறேன் சரியா புகையுது போல இருக்கு. உண்மையை சொல்ல போனா மலையக அரசியல்வாதிகள் வந்து சந்தோஷப்படணும், தங்களுடைய மக்களுக்கு வந்து நல்லது நடக்குது என்று சொல்லி சந்தோஷப்படுறதை விட்டுட்டு இப்படி எரிச்சல் படுறது, வயித்தெரிச்சல் படுறது வந்து நல்லது இல்லையேன்னு. குருநாகல் பகுதியில் இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வேளையில் இடம்பெற்ற ஒரு வாகன விபத்தில் 2 இளைஞர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். உயிரிழந்த இந்த 2 இளைஞர்களும் வவுனியா மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஒருவர் வந்து வவுனியா நகர பகுதியைச் சேர்ந்தவர், மற்றது வவுனியா வடக்கு நெடுங்கணி பகுதியைச் சேர்ந்தவர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. என்ன நடந்திருக்கு என்று சொன்னா, குருநாகல் பகுதியில் ஒரு லொரி ஒன்று போய் கொண்டு வந்திருக்குது. அந்த லொரியின் பின்பக்கத்தில் அந்த 2 இளைஞர்களும் இருந்திருக்கின்றார்கள். அப்ப லொரி சாரதி வந்து விடியப்புறந்தானே எங்கேயோ நிதானம் இல்லாமல் கண்மூடித்தனமாக கொண்டு போயிட்டு பக்கத்துல இருந்த டெலிஃபோன் டவருக்கு மேல கொண்டு லொரியை விட்டிருக்கிறார். ஏன் கொண்ட டெலிஃபோன் டவருக்கு மேல விட்டார் என்று சொல்லி தெரியல. இப்ப வந்து அந்த சாரதி வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். சாரதி சம்பந்தமாக விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. ஒருவேளை மது போதையில இருந்தாரா அல்லது நித்திர தூக்கமா என்னன்னு தெரியல. விடியப்புறம் நடந்த விபத்து தானே. எனவே அது சம்பந்தமாக இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சாரதி வந்து புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த 49 வயதுடையவர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. உயிரிழந்த இந்த 2 இளைஞர்களுக்கும் ஒருவருக்கு வந்து 26 வயசு, மற்றவருக்கு வந்து 29 வயசு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. லொரியினுடைய பின்பக்கத்தில் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்ப லொரி போயிட்டு டவரோட இடிச்ச உடனே அவர்கள் தூக்கி எறியப்பட்டிருக்கிறார்கள். தூக்கி எறிஞ்சு படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட வேளையில் உயிரிழந்ததாக சொல்லப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இப்போதைய எதிர்க்கட்சி தலைவராகிய சஜித் பிரேமதாசாவும் இணைந்து அடுத்த மாதம் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி ஒரு ஊர்வலம் ஒன்று போப்போயினமாம். எங்க போப்போயினம்டா, கொழும்புல போப்போயினமாம். ஏற்கனவே இந்த செய்தி வந்திருந்தது, ஆனால் திகதி குறிப்பிடப்படல. மிக விரைவில் ஊர்வலம் நடத்துவினோம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நவம்பர் மாதம் 11ஆம் தேதி ஊர்வலமாம் என்று சொல்லி திகதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா எதிர்கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நடந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உரையாற்றியக்குள்ள தான் இந்த தகவலை சொல்லியிருக்கார். இந்த மாதிரி அடுத்த மாதம் ஊர்வலம் போப்புறோம் என்று சொல்லி. எதுக்காக இந்த ஊர்வலம் என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சியை வந்து எதிர்த்து, ஆட்சியில வந்து குறைகள் இருக்குது, குற்றங்கள் இருக்குன்னு சொல்லி ஊர்வலம் போப்பயணமாம் என்று சொல்லி. உண்மையிலேயே அதுக்குத்தான் ஊர்வலம் போறீங்களா அல்லது நீங்கள் திரும்ப ஆட்சிக்கு வரத்துக்காக ஊர்வலம் போறீங்களான்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இதுக்கு மேலேயும் ஊர்வலம் போகாமல் இருந்தா, பேசாமல் இருந்தா சனம் முழுக்க மறந்துருமங்களே, எங்களை யாருண்டே தெரியாம போயிடும் பிறகு. எனவே நாங்களும் இருக்கிறோம் என்று காட்டுறதுக்காக ஊர்வலம் போறீங்களான்றது மக்கள் எல்லோருக்குமே நல்ல வடிவா தெரியும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த மாதம் 11ஆம் தேதி என்ன மாதிரியான ஊர்வலத்தை நடத்தப் போகிறார்கள் என்று.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது படத்திலையும் ரெண்டாவது படத்திலையும் இருக்கிறது வந்து விமல் வீரவன்ச. அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் கையில் வந்து ஒரு பச்சை கலர் பாம்பு எடுத்து அந்த பாம்புக்கு வந்து ஃபீடிங் பாட்டில் இருக்குது தானே, அந்த பால் போத்தில், அதில் வச்சு பால் பருக்கிறார். பாம்புக்கு வந்து பாலை ஊட்டி ஊட்டி வளர்க்கிறார். அந்த பாம்புக்கு மேலே எழுதப்பட்டுகிறது பொய் செய்திகள் என்று சொல்லி, பொய் செய்திகள் என்று சொல்லி. ஏனெண்டா இந்த மாதிரியான பொய் செய்திகளை உருவாக்கி அதை பரப்புறதே வந்து எல்லாமே அப்படி வளர்க்கிறார். அது முதலாவது படத்தில். ரெண்டாவது படத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே பாம்பு அவற்றை கழுத்தை சுற்றி இருக்குது அப்படியே. அதாவது எந்த பாம்புக்கு பால் ஊட்டி வளர்த்தாரோ அதே பாம்பு வந்து அவருடைய கழுத்தை இப்போ வந்து இறுக்கி விட்டு கிடக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவற்றை கண்ணை பாருங்க, கண் வந்து வெளியிலேயே வந்துடும் போல கிடக்குது. அந்த அளவுக்கு அந்த பாம்பு பிடிச்சி இருக்குது. பொய் செய்திகள் என்று சொல்லப்படுற அந்த பாம்பு. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.